17 வயதில் குழந்தை பெற்ற இளம்பெண் போக்சோ சட்டத்தின் கீழ் காதலன் கைது. வேறொருவருடன் இளம்பெண்ணிற்கு திருமணம். வெளியே வந்த முன்னாள் காதலனுடன் ஏற்பட்ட தகராறில் 2 வயது குழந்தையை கொலை செய்து நாடகமாடிய அதிர்ச்சி சம்பவத்தை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே முண்டுவேலம்பட்டியைச் சேர்ந்தவர் 17 வயதான இளம்பெண். இவரும் அதே பகுதியைச் சேர்ந்த மோகன்ராஜ் என்பவரும் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னால் காதலித்து திருமணம் செய்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கர்ப்பமான அந்த பெண் பிரசவ சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு சென்றபோது 17 வயதில் பெண் ஒருவர் பிரசவித்ததற்காக வந்திருப்பதை அறிந்து மருத்துவர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்திய போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ்
உங்க கிரெடிட் ஸ்கோர் கம்மியா இருந்தா பேங்க் கடனை விடுங்க, கல்யாணத்துக்கு பொண்ணு கூட கொடுக்க மாட்டாங்க. கிரெடிட் ஸ்கோரை இம்ப்ரூவ் பண்ணணுமா? FFREEDOM APP உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
மோகன்ராஜை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இதையடுத்து பிரசவத்தில் அவருக்கு ஆண் குழந்தை பிறக்க தனது குழந்தையான தினேஷுடன் முண்டுவேலம்பட்டியில் தனியே வசித்து வந்துள்ளார். அப்போது உடுமலைப்பேட்டையில் வேலைக்கு சென்ற இடத்தில் ஒருவருடன் அந்த பெண்ணிற்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் நாளடைவில் காதலாக மாற இருவரும் முறைப்படி திருமணம் செய்து கொண்டுள்ளனர். அந்த பெண்ணின் கடந்த கால பின்னணியை தெரிந்துதான் அந்த நபர் திருமணம் செய்து கொண்டார் எனவும் குழந்தை தினேஷையும் ஏற்று மூவரும் உடுமலைப்பேட்டை பகுதியில் வசித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த திருமணத்திற்கு பிறகு கர்ப்பமான அந்த பெண்ணுக்கு மீண்டும் ஒரு ஆண் குழந்தை பிறந்த நிலையில் தனது 2 குழந்தைகளையும் முண்டுவேலம்பட்டிக்கு அழைத்து வந்துள்ளார். அப்போது சிறையில் இருந்து வெளியே வந்த மோகன்ராஜ் நடந்த அனைத்தையும் அறிந்து அந்த பெண்ணுடன் தகராறு செய்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து இருவரும் மீண்டும் தொடர்பில் இருந்ததாக கூறப்பட்ட நிலையில் மோகன்ராஜ் தன் மீதான வழக்கின் விசாரணை சில நாட்களில் வரப்போவதை அறிந்து பயத்திலேயே இருந்து வந்துள்ளார். விசாரணையில் முதலில் பிறந்த குழந்தை தினேஷின் DNA பரிசோதனை செய்யப்பட்டால் மாட்டிக்கொள்வோம் என எண்ணி இருவரும் சேர்ந்து 2 வயது குழந்தை தினேஷை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளனர். இந்த நிலையில் கடந்த 19ஆம் தேதி அண்டாவில் நீரினுள் மூழ்கி குழந்தை தினேஷ் இறந்துவிட்டதாக அந்த இளம்பெண் நாடகமாடியது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சம்பவம் குறித்து புகாரின் அடிப்படையில் அந்த இளம் பெண்ணையும் மோகன்ராஜையும் காவல் நிலையம் அழைத்து வந்த போலீசார் விசாரணை நடத்தினர். விசாரணையில் மோகன்ராஜ் உதவியுடன் 2 வயது குழந்தையை கொலை செய்து தாயே நாடகமாடியது தெரியவர இருவரையும் போலீசார் சிறையில் அடைத்தனர். திருமணமாகி குழந்தைகளுடன் வசித்து வந்த இளம்பெண் ஒருவர் தனது 2 வயது குழந்தையை அண்டாவில் மூழ்கடித்து கொலை செய்தது அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உங்க கிரெடிட் ஸ்கோர் கம்மியா இருந்தா பேங்க் கடனை விடுங்க, கல்யாணத்துக்கு பொண்ணு கூட கொடுக்க மாட்டாங்க. கிரெடிட் ஸ்கோரை இம்ப்ரூவ் பண்ணணுமா? ஃப்ரீடம் ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.